அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். உன்னால் முடியுமா? உங்களால முடியுமா அப்படிங்கிறத நீங்க முடிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களுக்காக மார்கழி மாதத்தில் ஒரு சவால் தராங்க. உங்களால முடியும் என்று நீங்கள் நம்புவதற்குரிய ஒரு சவால் என்ன? மார்கழி மாதத்துல ஆக்சிஜன் அபரீதமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பூலோகத்துல இறங்கும். இந்த மாதம் முழுவதும் காலையில நீங்க நாலு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள எந்திரிக்கணும், தலைக்கு குளிக்கணும். இதுதான் இந்த மாதத்தோட சவால். அது மட்டுமல்ல, அந்த நாளை நீங்க ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டும் அல்லது மந்திரங்களாவது படிக்க வேண்டும். இதைய மார்கழி மாத சவாலா உங்களுக்கு தரேன். எதற்கு சவால்? ஒரு மனிதன் தன்னால முடியும் என்று தான் நம்புவதற்காகவும் தன்னால் இதை வெல்ல முடியும் என்று தான் நம்பி அடுத்த கட்ட பெரிய முயற்சிகளை செய்வதற்காகவும் தான் சவாலே. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆன்மீக சவாலை தந்துகிட்டு இருக்கேன். மார்கழி மாத சவால் இதுதான். மார்கழி மாதம் சரியாக டிசம்பர் பதினஞ்சு நாளும் ஜனவரியில் ஒரு பதினாறு நாளும் வர இருக்கு. ஸோ இத்தனை நாளும் சேர்ந்து நீங்க இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பிக் பேங்கோட ஒரு சக்சஸோட ஒரு பவர் பேக்டோட நீங்க தொடங்க முடியும். ஸோ மார்கழி மாத சவால் என்னன்னா, நாலு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள தினமும் எந்திரிக்க வேண்டும், தலைக்கு குளிக்க வேண்டும், ஐந்து நிமிடங்கள் ஏதோ ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும். இதை யாரால் செய்ய முடியும் என்று நினைக்கிறீர்களோ, யார் செய்யறதுக்கு தகுதியோ கீழே சவால் அப்படின்னு பதிவு பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடியுமா உங்களால? முடியுமா? செஞ்சு காமிங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிவதற்கு.